Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாள் காலை வேளையிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தினம் தினம் நம்ம ஒரு வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில இன்று ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த மார்க் என்ன சுவிசேஷ புஸ்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்காக வந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி உயிரோடு எழுந்தார். மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து அவர் எல்லாருக்கும் தரிசனமானார் என்று பார்க்கிறோம். முதலாவது மகளான மரியாளுக்கு தரிசனமானார். பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எம்மாவு சீஷருக்கு தரிசனமானார் என்று பார்க்கிறோம். ஆனாலும் சில பேர் இதை நம்பாமல் சந்தேகித்துக் கொண்டிருந்தார்கள். தோமா நம்பவில்லை, சில ஆஹ், அவருடைய சீஷர்கள் நம்பவில்லை. அப்பொழுது பதினோருவரும் ஒரு இடத்துல கூடியிருந்த பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து தரிசனமாகி அவர்களிடத்துல கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அவருடைய அவிசுவாசி அவிசுவாசி குறித்து கடிந்து கொண்டார். இருதயத்தின் கடினத்தை கடினத்தை குறித்து கடிந்து கொண்டார். நீங்கள் இப்படி விசுவாசியாமல் இல்லை, அவிசுவாசி இருந்தால் எப்படி? நீங்கள் விசுவாசிகளா இருங்கள் என்று ஆண்டவர் அவரிடத்தில் பேசுவதை நாம் குறித்து பார்க்கிறோம். அப்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த உலகத்திற்கு வந்த காரியம் நிறைவேற்றிற்று. வானமும் வானத்து வானமும் பூமியும் எல்லா விதமான சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், எல்லாருக்கும் சீசராக்குங்கள், பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி நீங்கள் சொல்வர்களா இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்த பொழுது தேவதூதர்கள் மேய்ப்பர் சொல்ல பார்த்து சொல்றாங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாவீது ஊர்ல என்று நமக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த வந்த பொழுது ஒரு நற்செய்தி உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நற்செய்தி நீங்க எல்லாரும் சொல்லுங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. மனம் திரும்புங்கள், பரலோக சமீபத்திருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து முதலாவது அவருடைய ஊழியத்தின் பாதையில சொல்வதை பார்க்கிறோம். மனதில் பரலோக சமீபமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நான் வந்த காரியம் முடிந்தது, அது நிறைவேறிற்று. அதனால நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக சமீபமாக இருக்கிறது. நீங்கள் பரலோக சுதந்திரத்துக் கொள்வதற்கான அந்த வழியை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்வதை பார்க்கிறோம். அதனாலே சீசர்களை குறித்து சொல்லு, சீசர்களுக்கு பார்த்து சொல்றாரு, நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லா இடத்துலையும் போயிட்டு இப்படிப்பட்ட சுவிசேஷ வச சுவிசேஷ வசனத்தை, இப்படிப்பட்ட தேவ வசனத்தை, நற்செய்தி நீங்க எல்லாருக்கும் போய் சொல்லுங்க, எல்லாரையும் சீசராக்குங்கள். அநேகர் சொல்ல சொ- நினைக்கிறார்கள், இவர்கள் எல்லாரும் மதத்தை மா- மா- மாற்றுகிறார்கள், இவர்கள் அவருடைய மதத்திற்கு நீங்கள் வாருங்கள் என்று சொல்ல நினைக்கிறாங்க. அது அல்ல. ஒரு நற்செய்தி எது, ஒரு நல் நல்ல செய்தி எது, நீங்கள் நன்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்வது எது, தீமை விட்டு விலகுங்கள் என்று சொல்வது எது, நல்ல வழியிலே நடப்பது எது, நீங்கள் பரலோக சுதந்திரம் சுதந்திரத்துக் கொள்வது எப்படி என்று இப்படியான ஒரு சுவிசேஷத்தை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, நற்செய்தி சொல்லுங்கள், சொல்லி எல்லாரும் சீசராக்குங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவினால ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை விசுவாசிகளை மாற்றுங்கள். விசுவாசிகளை நீங்கள் மாற்றும் போது நீங்கள் பிசாசை துரத்துவீர்கள், நீங்கள் நவபாசையில பேசுவீர்கள், நீங்கள் சாவுக்கு எதுவும் எது வந்தாலும் நீங்கள் அருந்தினாலும் அது ஒன்றும் செய்யாது என்று ஆண்டு சொல்வதை பார்க்கிறோம். ஏனெனில் இதோ நான் உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எப்போதுமே கர்த்தர் நம்மோடு இருக்கிற ஒரு ஆண்டவர். மரித்தாலும் சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்ல சொன்ன ஆண்டவர் எப்போதும் உயிரோடு சதாகாலம் நம்மோடு இருக்கிற கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் உலகமெங்கும் போய். சகேயுவை பாருங்க, சகேயுவை அப்படிதான் எல்லாரும் துன்புறுத்தி கொண்டே இருந்தார். அப்போது ஜனங்கள் ஒரு கூட ஜனங்கள் சிதறி போனார்கள். சிதறி போய் எங்கும் சிதறி போய் தேவ வசனத்தை எல்லா இடத்துலையுமே பிரசங்கித்தார்கள் என்று பார்க்கிறோம். எல்லா இடத்துலையும் சிதறி போய் அவருக்கு உண்டான நன்மைகளை குறித்து, அவர்கள் உண்டான என்ன கிருபையை குறித்து, ஆண்டவரை குறித்து எல்லாருக்கும் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். பவுல் அப்படிதான் உலகெங்கும் எங்கும் போய் எல்லா தேசங்களிலும் அவர் பாடுபட்டு அடிக்கப்பட்டு எல்லாம் நடந்தாலும் கூட அவர் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டே இருந்தார். சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தால் நான் உங்களுக்கெல்லாம் ஒரு தவறு நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர் சொல்றார் பார்க்கிறோம். அதனால உங்களால கூடுமான மறையில் வரையில நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிகள் என்று பார்க்கிறோம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். சமயம் வாய்த்தோ வாய்க்கதோ வாய்க்கவில்லையோ அவருடைய வார்த்தைகளை நம்ம சுவிசேஷத்தை நம்ம எல்லா இடத்துலுமே எல்லாருக்கும் சுலபங்களா இருக்க வேண்டும். அப்போதான் சு விசுவாசத்தினாலே நம்ம கிடைக்கிற நன்மைகள் எல்லாம் நம்ம அடைய முடியும். ஆண்டவர் குருடர்களை காண செய்தார், முடல் நடக்க செய்தார், பிசாசுகளை துரத்த செய்தார். அப்படிப்பட்ட வல்லமைகள் நமக்கு இருக்க வேண்டும் என்றால் ஆண்டுடைய வார்த்தைகளை குறித்து நாம் எல்லாருக்கும் சொல்லுபவர்களாக இருக்க வேண்டும். சுவிசேஷ வசனத்தை உங்களால் கூடுமான வரையில் நீங்கள் சொல்பவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இதற்கு நிறைய தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும். நம்மளை கொலை செய்யக்கூட அவர்கள் நினைப்பார்கள். ஏன் தெரியுமா? நல்லதை சொல்ல யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தீவிட்டு சொல்லி பாருங்க, கெட்ட சொல்லி பாருங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த பாதையில போனா தீவை நடக்கும், இல்லை போனா நல்லா இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல பாதையிலே அவர்கள் செல்வார்கள். ஆனால் நன்மை சொல்லும்போது, சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது, நற்செய்தி அறிவிக்கும் போது சில எதிர்ப்புகள் வரதான் செய்யும். அது எல்லாருக்கும் வந்தது. இயேசு கிறிஸ்துடைய பன்னெண்டு சீசர்களுக்குமே அது நடந்தது.
எல்லாரும் மிக கொடுமையான முறையில் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கும்போது தோலெல்லாம் உரித்து கொலை செய்யப்பட்டார்கள். ஈட்டினால குத்தி கொலை செய்யப்பட்டார்கள். தலைகையாக சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்டார்கள். ஒவ்வொருக்கும் மிக கொடூரமான தண்டனை கொடுக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அவர்களெல்லாம் சுவிசேஷத்தை பிரசங்கித்தனாலே, உலகமெங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தனாலே அவர்கள் இப்படி எல்லாம் ஏற்பட்டது. இன்றைக்கும் அநேகமான மிஷினரிகள், அநேகமான ஊழியர்கள், ஊழியக்காரர்கள் இப்படிதான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நற்செய்தி அவர்கள் சுவிசேஷத்தை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் இது. உலகமெங்கும் போய் உங்களால் கூடுமான வரையில்லை சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணியுங்கள். அப்படி நடக்கும்போது கர்த்தர் உங்களை பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்கான அந்த வழியை கர்த்தர் நிச்சயமாக சொல்லுவார். உங்களால் கூடுமான வரையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை, வேதத்தின் வசனங்களை, எல்லாவற்றுமே சுவிசேஷத்தை நீங்கள் ஆண்டவர் சொல்லுகிற ஆண்டவர் குறித்து நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கும் விசுவாசிகளுக்கு உண்டான அந்த அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நம்ம செபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஆண்டவரே, கடைசி நாட்களில் தகப்பனே, நீர் எங்களோடு இருக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷ பிரசங்கிகள் என்று சொன்னீர் தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரே, அந்த சுவிசேஷ நாங்களை பிரசங்கிக்க நீ தந்த தருணத்திற்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவராய் தொட்டு ஆசீர்வாதமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். ஆமேன். நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷ பிரசங்கிங்கள் என்று சொன்னதை பார்த்தோம். அப்படி உங்களால கூடுமான வரையிலே ஆண்டவர் சொல்லுங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஊரே ஆசீர்வாதாக. ஆமேன்.